ஓம் நமோ நாராயணா. தமிழ் மாதம் ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை யார் ஒருவர் திருப்பதி ஏழுமலையான மனசார நினச்சி 11 ரூபாய் காசு எடுத்து மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் அப்படின்ற மந்திரத்தை 108 வாட்டி நம்ம மனசார பெருமாளுக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு ஜபிக்கிறோமோ அவளுக்கு செல்வம், செல்வாக்கு, பொன், பொருள், அருள் எல்லாமே அளவில்லாமல் பொங்கும். திருப்பதி ஏழுமலையானோட முழு ஆசீர்வாதம் நாளைக்கு நமக்கு கிடைக்கும். நாளைக்கு வந்து ஜூலை 21ஆம் தேதி ஏகாதசி, ஃபஸ்ட்டு மண்டே, ஆடி முதல் திங்கட்கிழமை ஏகாதசி வருது. ரொம்ப விசேஷமான நாள். துளசி தீர்த்தம் எடுத்துட்டு நம்ம கொஞ்சமாக எடுத்துட்டு திருப்பதி போகும்போது நம்ம வந்து அந்த காசை மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காசை பெருமாளோட உண்டியில் வந்து நம்ம சேர்த்துடணும். எப்போ நம்ம திருப்பதி போகிறோமோ அப்போ சேர்த்துடலாம். அது வரைக்கும் நம்ம பூஜை ரூமில் விளக்கேற்றும் போது அது அங்கே இருந்தால் போதும். ஸோ இதை நம்ம ஏகாதசி அன்னைக்கு, ஆடி ஏகாதசி அவ்வளோ விசேஷம். இதை செஞ்சால் பொண்ணும் பொருளும் அளவில்லாமல் நமக்கு செழிப்பாக இருக்கும் வீடு எப்போவுமே. அந்த மந்திரம் மட்டும் மறந்துடாதீங்க. கண்டிப்பாக இந்த மந்திரத்தை 108 வாட்டி நம்ம ஜபிப்போம். ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், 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 ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம்.